அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் எம்ஜிஆர் விடுதலை புலிகளுக்காக நான்கு கோடி ரூபாய்க்கான காசோலையை கொடுத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஈழத்தமிழர்களுடைய தாயகமாக தனித்தமிழ் ஈழத்தை உருவாக்குவது அன்னைக்கு எல்லாருடைய மனதிலும் இருந்த எண்ணமாக இருந்துச்சு. ஆனாலும் தமிழ் ஈழ கோரிக்கை சர்வதேச கவனத்தை எட்டலை. இன்னும் சொல்ல போனால் இந்திய அரசியல் கட்சிகளுக்கு ஈழ பிரச்சனை பற்றி போதுமான அறிவும் புரிதலும் இல்லாமல் இருந்த காலகட்டம் தான் அது. அதனால் இப்போதைய முதல் வேலை என்னன்னு பார்த்தா, ஈழ பிரச்சனை குறித்து இந்திய அரசியல் கட்சிகளுக்கு புரிய வைத்து அவங்களோட கவனத்தை தமிழீழத்தோட பக்கம் திருப்புவது தான். இந்திய அரசியல் கட்சிகளுடைய உதவியோடு தமிழ் ஈழ கோரிக்கையை சர்வதேச நாடுகளுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது இரண்டாவது வேலையாக இருந்துச்சு. இந்த இரண்டையும் சாத்தியப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ் ஈழத்தை ஆதரிக்கின்ற அரசியல் கட்சிகள், தமிழ் ஈழ ஆதரவாளர்கள், ஆர்வலர்கள், அறிவுஜீவிகள் ஆகியோரை உள்ளடக்கிய புதிய அமைப்பை உருவாக்குவது தொடர்பாக திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி, திமுக பொதுச் செயலாளர் க. அன்பழகன், திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கி. வீரமணி, தமிழ்நாடு காமராஜ் காங்கிரஸ் தலைவர் பழநெடுமாறன் உள்ளிட்ட தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தமிழ் ஈழத்தை அமைக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுத்தால் அதற்கு உதவியாக இருக்கவும், நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஏன் எடுக்கவில்லை அப்படின்னு கேள்வி எழுப்பவும் பதிமூணாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு தமிழ் ஈழ ஆதரவாளர் அமைப்பு, தமிழ் ஈழம் சப்போர்ட்டர்ஸ் ஆர்கனைசேஷன், சுருக்கமாக டெசோ உருவாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுச்சு. அதன் தலைவராக கலைஞர் கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். டெசோவின் மற்ற உறுப்பினர்களாக க. அன்பழகன், கி. வீரமணி, பழநெடுமாறன், ஃபார்வர்டு பிளாக் கட்சியுடைய தலைவர் ஐஎன்என் அம்பலம் ஆகியோர் நியமிக்கப்பட்டாங்க. டெசோ குறித்த அறிவிப்பை வெளியிட்ட பழநெடுமாறன் அவர்கள் அதன் குறிக்கோளையும் செய்தியாளர்களிடம் அறிவித்தார். உரிமை பறிக்கப்பட்டு இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டு வரும் இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு தமிழ் ஈழ தனிநாடு அமைப்பது தவிர வேறு தகுந்த வழி இல்லை அப்படிங்கிற உண்மையை தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கும் உலக நாடுகளுக்கும் உணர செய்யணும், அவங்களுடைய ஆதரவையும் திரட்டணும் அப்படிங்கிறது தான் டெசோவுடைய முதல் குறிக்கோளாக இருந்துச்சு. தமிழீழ விடுதலை போராளிகளுக்கு உதவி செய்வது இரண்டாவது குறிக்கோள். இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்துள்ள தமிழர்கள் அனைவருக்கும் உரிய உதவிகள் கிடைக்க ஆவணம் செய்வது தான் மூன்றாவது குறிக்கோளாக இருந்துச்சு. டெசோவோட குறிக்கோள்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிற அமைப்புகளும் ஆதரவாளர்களும் டெசோவோடு இணைந்து பணிபுரிய பழநெடுமாறன் அவர்கள் அழைச்சாங்க. நமது கழகத்துடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் எஸ் டி சோமசுந்தரத்துடனும் பேசியிருப்பதாகவும் மற்றவர்களோடையும் தொடர்பில் இருப்பதாகவும் அறிவித்தார். அதிமுக அமைச்சர்களான காளிமுத்து போன்றவர்களும் தமிழ் ஈழம் குறித்து ஒருமித்த எண்ணம் கொண்டவர்களாக இருக்காங்களே, அவங்களையும் அணுகுவீர்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப தமிழீழ கோரிக்கையை பகிரங்கமாக அல்லது அதிகாரப்பூர்வமாக அதிமுக இன்னும் ஏற்கவில்லை. இந்த நிலையில அந்த கட்சியில் உள்ளவர்களை சேர்த்துக் கொள்வது பற்றி எந்த முடிவும் இப்போது எடுக்க இயலாது அப்படின்னு பதிலளிச்சாரு நெடுமாறன். டெசோ தொடங்கப்பட்ட சில மாதங்களிலேயே ஈழத்தமிழர் பிரச்சனையில ஒரு முக்கிய திருப்பு முனை ஏற்பட்டுச்சு. அது பூட்டான் தலைநகர் திம்புவில் நடக்க இருந்த பேச்சுவார்த்தை. இலங்கை இராணுவத்துக்கும் விடுதலை புலிகள் உள்ளிட்ட போராளி இயக்கத்தினருக்கும் இடையே அப்போது தொடர்ச்சியாக யுத்தம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இரு தரப்பிலும் கடுமையான இழப்புகள். ஆகவே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினார் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மே மாத தொடக்கத்தில் டெல்லியில் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் இலங்கை, நமீபியா உள்ளிட்ட நாடுகளில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் குறித்து தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுச்சு. இலங்கையோடைய உள்நாட்டு தகராறு நீடிப்பது வெளி சக்திகளுடைய தலையீட்டை கொண்டு வந்துவிடும். ஆகையால இலங்கை பிரச்சனைக்கு நாடு தழுவிய அளவில் பேச்சுவார்த்தை நடத்தி அரசியல் தீர்வு காண வேண்டும். அந்த பேச்சுவார்த்தை இலங்கையின் ஒருமைப்பாட்டுக்கு உட்பட்டு தமிழர்களுக்கு நீதி தரும் வகையில் அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் தீர்மானத்துடைய சாராம்சமாக இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இலங்கை அதிபர் ஜெயவர்தனேவுடன் பேசினார் ராஜீவ்காந்தி. அதன் பலனாக தமிழர் பிரதிநிதிகள் இலங்கை அரசு இடையே பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு. எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு பூட்டான் தலைநகர் திம்புவில் பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. தமிழர்கள் சார்பில் தமிழர் விடுதலை கூட்டணியும் போராளி இயக்கங்களுடைய பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டாங்க. விடுதலை புலிகளுடைய சார்பில் திலகர், ஆண்டன் பாலசிங்கம், டெலோ சார்பில் நடேசன் சத்யேந்திரா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டாங்க. தமிழர் விடுதலை கூட்டணியில் கூட்டணியுடைய சார்பில் அமிர்தலிங்கம் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றாங்க. ஹெக்டர் ஜெயவர்தனே தலைமையில் இலங்கை அரசு பிரதிநிதிகள் கலந்து கொண்டாங்க. இந்திய வெளி வெளியுறவுத்துறை செயலாளர் ரொமேஷ் பண்டாரி முன்னிலையில் பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. இலங்கை தமிழர்களை தனி தேசிய இனமாக அங்கீகரிப்பது, தமிழர்களுக்கான தனித்தாயகத்தை அங்கீகரிப்பது, தமிழ் மக்களுக்கு சுய நிர்ணய உரிமை வழங்குவது, தமிழ் மக்களுக்கு அடிப்படை மனித உரிமைகள், குடியியல் உரிமைகளை தருவது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டுச்சு. தமிழர்கள் முன்வைச்ச எந்த ஒரு கோரிக்கையையும் ஹெக்டர் ஜெயவர்தனே ஏற்கல. வேண்டுமானால் மாவட்ட வளர்ச்சி மன்றங்களுக்கும் மாநில கவுன்சில்களுக்கும் புதிய அதிகாரம் வழங்கலாம் அப்படின்னு சொன்னார். அதனை தமிழர் பிரதிநிதிகள் நிராகரித்ததை தொடர்ந்து பன்னெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. முதல் சுற்று பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிஞ்ச நிலையில இந்திய அரசுக்கு இரண்டு எச்சரிக்கைகள் வந்துச்சு. ஒன்று வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில செயலாளர் நல்லசிவம் அவங்கள்ட்ட இருந்தும், இன்னொன்று தமிழ்நாடு காமராஜ் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பழநெடுமாறன் அவங்கள்ட்ட இருந்தும். பேச்சுவார்த்தை நடக்கும் காலத்தை பயன்படுத்திக்கிட்டு தென்கொரியா, இத்தாலியிலிருந்து ஆயுதங்களை வாங்கி குவித்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஜெயவர்தன அரசு திட்டம் தீட்டுவது, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இராணுவ தாக்குதல்கள் நடத்துவதும் இலங்கை மக்களுக்கு செய்யும் துரோகம் அப்படின்னு சொன்னார் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் நல்லசிவன். அதே போலவே பேச்சுவார்த்தையின் போது ஜெயவர்தனே நம்மை ஏமாற்ற நினைப்பார், ஆனால் நாம் ஏமாறாமல் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னார் பழநெடுமாறன். உண்மையிலே பார்த்தா அவங்க இருவரும் எச்சரித்தது போலதான் பின்னால ஜெயவர்தனே நடந்து கொண்டாரு.
இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது இலங்கை இராணுவத்தினர் சுமார் நூற்றி இருபது தமிழர்களை கொன்றுவிட்டதாக செய்திகள் வெளியாச்சு. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் தமிழர்களை கொன்று குவிப்பது அப்படிங்கிறது சரியான செயல் அல்ல அப்படின்னு தமிழர் பிரதிநிதிகள் கண்டனம் தெரிவித்தாங்க. திமுக தலைவர் கருணாநிதி பிரதமர் ராஜீவ்காந்திக்கு தந்தி ஒன்றை அனுப்பினார். இலங்கையோடைய முப்படையினர் நடத்திய குரூர தாக்குதலால் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அங்கே இனப்படுகொலை தொடர்கிறது. இலங்கை அரசுடைய பேச்சுவார்த்தை நாடகத்தை நம்பி ஏமாறாதீங்க, உடனே தமிழீழ தலைவர்கள் திம்புவிலிருந்து திரும்புவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாரு கலைஞர் கருணாநிதி. தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் திம்பு பேச்சுவார்த்தையிலிருந்து விலகிக் கொள்வதாக தமிழர் பிரதிநிதிகள் அறிவிச்சாங்க. பேச்சுவார்த்தையிலிருந்து தமிழர் பிரதிநிதிகள் வெளியேறுவதை தடுக்கும் வகையில் இலங்கை பிரதிநிதிகள் வேறு சில திட்டங்களை முன் வச்சாங்க. ஆனாலும் விலகல் முடிவுல தமிழர் பிரதிநிதிகள் உறுதியாக இருந்தாங்க. விளைவு, திம்பு பேச்சுவார்த்தை, அதாவது இரண்டாவது பேச்சுவார்த்தையும் தோல்வியில முடிஞ்சிச்சு. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் தங்கியிருந்த ஈழத் தலைவர்களுக்கும் போராளி இயக்கத்தினருக்கும் நெருக்கடிகள் முற்ற துவங்குச்சு. முதல் கட்டமாக இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு ஈழத்தந்தை செல்வாவுடைய மகன் சந்திரஹாசன், விடுதலை புலிகளுடைய ஆலோசகர் ஆண்டன் பாலசிங்கம், டெலோ இயக்கத்தை சேர்ந்த சத்யேந்திரா ஆகிய மூவரும் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு இந்திய அரசு உத்தரவு பிறப்பிச்சிச்சு. உடனடியாக அவர்கள் மூவரும் தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டாங்க. உடனடியாக ஆண்டன் பாலசிங்கம் லண்டன் கொண்டு செல்லப்பட்டார். சந்திரஹாசன் அமெரிக்காவுக்கு போனார். ஈழத் தலைவர்கள் நாடு கடத்தப்பட்ட செய்தி இந்திய நாடாளுமன்றத்தில் எதிரொலிச்சிச்சு. நாடு கடத்தல் உத்தரவு மூலம் இலங்கை தமிழர்களுடைய பிரதிநிதிகளை இந்திய சர்க்கார் பிளாக்மெயில் செய்கிறது, மிரட்டுகிறது, நிர்பந்திக்கிறது அப்படின்னு குற்றம் சாட்டினாரு வைகோபால்சாமி. நாடு கடத்தப்பட்ட இலங்கை த தமிழ் தலைவர்கள் மீண்டும் தமிழகம் வர அனுமதியுங்கள், இல்லையேல் வரலாறு உங்களை மன்னிக்காது அப்படின்னு சொன்னார். அதிமுகவுடைய நிலைப்பாடு குறித்து கருத்து தெரிவித்த நிதியமைச்சர் நெடுஞ்செழியன், விடுதலை வீரர்களை இங்கே இருக்க அனுமதிப்பதற்கும் வெளியேற்றுவதற்கும் இந்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, அதே சமயம் அவர்களை நாடு கடத்தியதற்கான காரணம் எதுவென்று தெரியவில்லை அப்படின்னு சொன்னார். ஈழத் தலைவர்கள் மீதான நாடு கடத்தும் உத்தரவுக்கு திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ஈழத்தமிழர் ஆதரவு அமைப்பான டெசோ இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு சென்னையில் கண்டன பேரணி ஒன்றை நடத்துச்சு. பிறகு டெசோ அமைப்பினர் கூடி நாடு கடத்தும் உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழகத்தில் ரயில் நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்னைக்கு தமிழகத்தில் எந்த ஊரிலாவது ரயில் ஓடினால் அங்கே தமிழனே இல்லை என்று அர்த்தம் அப்படின்னு பேசி போராட்டத்துக்கு ஆதரவு திரட்டினார் கலைஞர் கருணாநிதி. போராட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமான திமுக, திக, த க க கட்சியினர் கைது செய்யப்பட்டாங்க. க அன்பழகன், பழநெடுமாறன் ஆகியோரும் கைதானாங்க. தொடர்ச்சியாக நடந்த போராட்டங்களுடைய பலனாக ஈழத்தமிழர்கள் மீதான நாடு கடத்தல் உத்தரவுகள் திரும்ப பெறப்பட்டன. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.